தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு திருக்குறளில் ஆதி பகவான். திருக்குறள் எப்பொழுது எழுதப்பட்டது என்று பார்க்கும் பொழுது முப்பத்தி ஒன்று பிசிஇ என்று சொல்லப்படுகிறது. பிசிஇ என்றால் இரு வகையாக சொல்கிறார்கள். Before common era, before Christian era. அதாவது கிறிஸ்துவின் அடிப்படையில் முன்னால் அல்லது பொதுவாக முன்னால் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்கு முன்னால் கிறிஸ்தவம் எப்படி அழைக்கப்பட்டது என்றால் ஜுடாயிசம் என்று அழைக்கப்பட்டது. கிறிஸ்து வந்த பின்பு கிறிஸ்துவம் ஆயிற்று. கிறிஸ்து ஆதியிலே எங்கு இருந்தார் என்றால் ஆதியிலே கிறிஸ்து வார்த்தையாய் இருந்தார். இந்த கிறிஸ்து என்கிற வார்த்தை கிறிஸ்டோஸ் என்கிற கிரேக்க வார்த்தையிலிருந்து மொழி பெயர்க்கப்பட்டது. இந்த மேசாயா என்கிற வார்த்தை எபிரேய மொழியிலிருந்து வரப்பட்டது. ஆதி பகவான் என்பது அனாயிண்டட் ஒன். அரசர்கள் எண்ணெயினால் அபிஷேகம் செய்யப்படுவது போல தேவன் எண்ணெயினால் அபிஷேகம் செய்யப்பட்டார். திருக்குறளிலே முதல் குறளை நீங்கள் பார்ப்பீர்களேயானால், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அகரம் எழுத்துக்கு முதன்மை, ஆதி பகவான் என்பது உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் முதன்மை என்று பொருள். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, உலகம் ஆதி பகவானை முதலாவதாக உடையது. ஆதி பகவான் தான் உலகத்தை எல்லாம் படைத்தார். இந்த ஆதி பகவானை பற்றி பார்க்கும் பொழுது திருக்குறளிலே ஐந்து அவித்தான் என்று சொல்லப்படுகிறது. ஐந்து அவித்தான் என்றால் என்ன? உடலை பலியாக செலுத்தினவர், உடலை பலியாக செலுத்தினார் என்பதற்கு ஐந்து அவித்தான் என்று பொருள். இந்த ஐந்து அவித்தான் ஆதி பகவன் யார் என்று பைபிள் சொல்லுகிறதை பார்க்கும் பொழுது ஆதியாகமம் முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே ஆதியிலே தேவன் இருந்தார் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆதியிலே தேவன் இருந்தார் என்று வார்த்தை சொல்லுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் மூன்றாம் அதிகாரத்திலே நிறை மொழி மார்த்தார் பெருமை மறைமொழி காட்டிவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிறைமொழி மார்த்தார் பெருமை என்பது வார்த்தையை குறிக்கிறது. இந்த வார்த்தை தான் யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனத்திலே ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று தெளிவாக சொல்கிறது. இரண்டாம் குறளை பார்த்தீங்கன்னா, கற்றதனால் ஆய பயனென்கொள் வாவரியவன் நாற்றால் தொழுது ஆர் எனின் என்று சொல்லப்படுகிறது. இது எதை குறிக்கிறது என்றால், நீங்கள் கற்றுவிட்டு கடவுளை வழிபடவில்லை என்றால் அதற்கு என்ன பயன் என்று திருவள்ளுவர் தெளிவாக சொல்லுகிறார். எனவே கற்ற அனைத்து மாந்தர்களுக்கும், கற்ற அனைத்து அண்ணன் அக்கா தம்பி தங்கைகளுக்கும் நான் சொல்லுகிறது, ஆதி பகவான் என்பது இயேசுவை மட்டும்தான் குறிக்கும். இங்கு பகவான் என்று சொல்வது ஒருமை, பன்மை அல்ல. பல கடவுள்களை பற்றி குறிப்பிடவில்லை, ஒரே கடவுளை பற்றி குறிப்பிடுகிறதுனால்தான் முதல் குறளிலே அவர் சொல்லிவிட்டார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முகற்றிய உலகு. எல்லா எழுத்துக்களும் முதன்மை அகரம். அதே போன்று உலகில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் முதன்மை தேவன், ஒரே தேவன். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, குறள் ஒன்றிலிருந்து பத்து வரை பார்த்தீங்கன்னா பிரைஸ் ஆஃப் காட், அது கடவுள் வாழ்த்து என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆதி என்கிற வார்த்தை வேதத்திலே நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்களே ஆனால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, நான் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நான் ஆதி, ஆதி என்றால் முதல், சிலர் முதற் கடவுளை அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்லுவாங்க. ஆனால் இங்கு தெளிவாக சொல்லுகிறார், நான் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். நான் தான் முதல் கடவுள், நான் தான் இறுதி கடவுள். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா I am the Alpha and Omega என்று இயேசு தெளிவாக சொல்லுகிறார். இதே வாக்கு தத்தத்தை வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தேவன் கோடிட்டு காண்பிக்கிறார், நான் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். திரும்பவும் எங்கே மனிதன் தவறிவிட்டு வேறு தெய்வங்களை வழிபடுத்த போகிறானோ, வழிபடுத்தி விடுவானோ என்று சொல்லி தெளிவாக சொல்லுகிறார், நான் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். அதே திருவ திருவெளிப்பாடு சுவிசேஷத்திலே விசேஷத்திலே இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே திரும்பவும் தேவன் சொல்லுகிறார், நான் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நான் யாரையும் குறை சொல்வதற்காக இந்த வேத வசனங்களை திருக்குறளை மேற்கோள் காட்டி விளக்குவதில் நான் துக்கப்படுத்தவில்லை. ஏனென்றால் உண்மைகள் மறைக்கப்படலாம், ஆனால் மறுக்கப்படக்கூடாது என்கின்ற ஒரே காரணத்தை நிமித்தம் உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேன். ஒன் காட் என்றால் ஒரே கடவுளாக தான் இருக்க முடியும், அது பல கடவுளாக இருக்க முடியாது. அதான் ஆதி பகவான். அந்த ஆதி பகவான் பாருங்க, பைபிளில் பிரசங்கி என்கிற புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அந்த ஆதி பகவான் இயேசு கிறிஸ்து சகலத்தையும் அந்த அந்த காலத்தில் ஏற்ற காலத்திலே சரியாக உண்டாக்கி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யோவானுக்கு இந்த சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்ப்பீங்கன்னா, நானே வாசல் என்று சொல்லுகிறார். ஒரு வீட்டிற்கு ஒரு வாசல் தான் இருக்க முடியும். ஒரு வீட்டிற்கு ஒரே வாசல் எவ்வாறு இருக்கிறதோ அதே போன்று இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரே வாசல், அந்த ஒரே வாசல் இயேசு கிறிஸ்து. அந்த வாசல் வழியாக நீங்களும் நானும் உள்ளே பிரவேசித்து ஆண்டவரை காண வேண்டும். ஆண்டவரோடு நீங்களும் நானும் அமர்ந்து இளைப்பாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே தான் வேதத்தில் பார்த்தீங்கன்னா பல ஜென்மங்கள், ஏழு ஜென்மங்கள் இப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒரே வாழ்க்கை. இயேசு வார்த்தையா இருந்த ஆதி பகவான் எவ்வாறு மனிதனாய் வந்து மரித்து எவ்வாறு உயிர் பெற்று சென்றாரோ அதே போன்று நீங்களும் அந்த ஆதி பகவானை போன்று ஒரே ஒரு தடவை தான் பிறப்பீர்கள், ஒரே ஒரு தடவை தான் மரிப்பீர்கள், ஒரே ஒரு தடவை தான் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். உயிர்ப்பிக்கப்பட்ட பொழுது நீங்கள் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப உங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும். நீங்கள் நல்லதை செய்திருப்பீர்களே ஆகில் உங்களுக்கு பரலோகம் கொடுக்கப்படும். இந்துக்கள் சொல்லுவாங்க பரலோக பதவின்னு சொல்லுவாங்க. அந்த பரலோக பதவி ஆதி பகவானாகிய இயேசு கிறிஸ்துவால் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் திருவெளிப்பாடு புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்கின்ற நாமம் அவருடைய ஆடையிலும் அவருடைய தொடையிலும் எழுதியிருந்தது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜாக்களுக்கும் ராஜா இயேசுதாங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லா, நீங்க எத்தனை கர்த்தர் எத்தனை கடவுள்னு சொன்னாலும் அந்த கடவுளுக்கெல்லாம் கடவுள் ஆதி பகவான் இயேசுதாங்க. இது வேதத்திலே தெளிவாக குறிப்பிட்டப்பட்டுள்ளது. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று என்று யோவான் சொல்லுகிறார். எந்த யோவான் இயேசுவை கண்டாரோ, எந்த யோவான் இயேசுவோடு இயேசுவின் காலத்திலே வாழ்ந்தாரோ, அவர் சொல்லுகிறார், இந்த இயேசுவின் மூலமாகத்தான் உலகம் உண்டாயிற்று என்று. பின்பு பாருங்க, இதெல்லாம் யார் எழுதுனா எப்படி நான் நம்புறது என்று கேட்கின்ற சகோதர சகோதரிகளுக்காக சொல்லுகிறேன். திருவெளிப்பாடு புத்தகத்திலே ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது. இருப்பவை, இருக்கிறவை, நீ கண்டவை, இதற்கு பின்பு சம்பவிக்கிற போகிறவைகளை நீ எழுது என்று ஆண்டவர் யோவானுக்கு சொல்லியிருக்கிறார். யோவான் ஆண்டவரால் சொல்லப்பட்டு ஆண்டவரால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேட்டு அவர் எழுதுகிறார். இது ஏதோ கதை என்று சொல்லிவிட முடியாது. இந்த வேத புத்தகத்தை எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து இதன் வல்லமையை உணர்ந்து அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்றும் கூட எத்தனையோ இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இன்னும் எத்தனையோ மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் எல்லாம் இந்த சுவிசேஷ செய்தியை கேட்டுக்கொண்டு இயேசுவே எங்கள் சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். இயேசு சொன்னதைப் போல வாழ்வீர்களேயானால் அந்த ஆதி பகவான் உங்களுக்கு எல்லா நலத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்நாளிலே பரிபூர்ணமாய் நீங்கள் இருக்கவும், வாழ்ந்த பின்பு உங்கள் பரிபூர்ணத்திற்கு ஏற்ற ஒரு பெரிய பதவியை உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். எனவே அகர முகல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு என்று சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப நீங்கள் எல்லோரும் ஆதி பகவானாய் இருக்கிற ஒரே கடவுளை ஏற்றுக்கொண்டு அந்த ஒரே கடவுள் கொடுக்கின்ற எல்லா ஆசிர்வாதங்களையும் பெற்று நிறைவாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ரெண்டாவது குறளை பார்த்தீங்கன்னா, கற்றதனால் ஆய பயனென்கொள் வா வரி வரியவன் வா வரியவன் நாற்றால் தொழுது ஆர் எனின் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எவ்வளவோ படித்திருக்கலாம், எவ்வளவு படித்திருந்தும் உண்மையான இயேசுவை நீங்கள் வழிபடவில்லை என்றால் உங்கள் படிப்புக்கு என்ன பலன்? எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நான் சொன்னதை தியானித்து பாருங்கள். நான் சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் ஆராய்ந்து பாருங்கள். ஆராய்ந்து பார்த்து இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த பாவ வாழ்க்கையில் பரிகாரத்தை தேடி பரிகாரியான இயேசுவை நாடி இயேசுவோடு நீங்களும் நானும் இருக்க இயேசு உங்களை அழைக்கிறார். God bless you all. நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. இதை பார்த்து நீங்கள் பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களது உண்மையை அறிந்து கொள்ளட்டும். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.